ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லியும் சரி விஜயும் சரி ரொம்பவே கிளவராக யோசிக்கிறவங்க. யார் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத அட் அண்ட் செகண்டில் அவங்க வந்துக்கிட்டு நிரூபிக்கிறதுலையோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதுலையோ செம்ம எக்ஸ்பர்ட்டு. இவங்க இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, அதாவது இந்த ருத்ரனும் நர்மதாவும் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வெண்பா குட்டியை கடத்துறதுக்காக பிளான் போட்டாங்க இல்லையா, அதை எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த பார்க்கில் உட்காந்துட்டு வெண்பா குட்டிக்கு மயக்க மருந்து கலந்த சாக்லேட்டை கொடுக்குறாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம விஜயும் வெண்பா மல்லியும். அதுக்கு வந்து ஒரு ஆதாரம் இருக்கணும் இல்லையா, ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ம செய்ய முடியாது அப்படின்றதுக்காக இவங்க ஃபோனை கொண்டு போய் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதாரம் நமக்கு முக்கியம் இல்லையா, அதனால் கரெக்டாக ஆதாரத்தில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க போய் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா நிஷா கிட்ட, அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நிஷா கிட்ட போய், மேடம் சக்ஸஸ் மேடம், நாங்கள் வந்து பேமெண்ட்டை வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், நீங்கள் சொன்ன வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த நிஷா வந்து அந்த வெண்பா வந்து எங்ககிட்ட தான் இருக்கா, வேணா ஒரு வீடியோ கால் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா மயங்கி விழுந்து கிடக்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் இந்த வெண்பாவை கூப்பிட்டு வந்துருங்க, எங்கிட்ட தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட்டை வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா சொல்கிறா. அடிப்பாவி இப்படி பண்ணி புட்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ருத்ரன் முன்னாடியும் அந்த நர்மதா முன்னாடியும் வந்து நிற்கிறாங்க மல்லியும் விஜயும். அதுக்கப்புறமா ஐயோ மேடம் என்ன நீங்கள் எங்களை பற்றி சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. எதுக்காக சந்தேகப்படுறேன், நான் இப்போ எதுவுமே சொல்ல, நான் அமைதியாக வந்தான் நின்னேன், நீங்கள் எதுக்காக என்ன சந்தேகப்படுறேன்னு சொன்னீங்க? ஓஹோ அப்படின்னா ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கத்தில் ஏன் எங்கள் வெண்பா குட்டி மயங்கி கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், தெரியல அவள் காலையிலேருந்து சாப்பிடல போல, அதனால தான் மயங்கி விழுந்து கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஓஹோ காலையில் என் கையால் தான் நான் சோறு ஊட்டி விட்டேன் என் தங்க பிள்ளைக்கு, இப்போ அவளுக்கு இது வந்து மயங்கி வந்து விழுந்துட்டான்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நான் நம்பணும், இதெல்லாம் அந்த கடவுளுக்கு கூட அடுக்காது. உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுன்னு நினச்சி தானே பழகுறோம். இந்த உலகத்தில் ஃப்ரெண்ட்ஸை விட மேலானவங்க வேறு யாருமே இல்லை. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நமக்கு முன்ன பின்ன தெரியாத இடம், ஏதோ ஒரு சின்ன பேச்சு துணைக்கும் எதுக்கோ ஒன்று இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீங்களே இப்படி கேவலமான வேலையை செஞ்சால் எப்படி சொல்லுங்கள் நீங்களே? உங்களால் அடிக்கிறத விட வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து வேண்டான்னு தான் சொன்னேன், இந்த ப்ராஜெக்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து செஞ்சுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் எப்போ என் உயிரை காப்பாற்றுனீங்களோ அப்போவே நான் வந்து முடிவு எடுத்துட்டேன், வெண்பாவை கடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இவ்வளோ ஸ்லோவாக இருந்தோம், கடைசியில் மாட்டிக்கிட்டோம். எனக்கு மாட்டிக்கிட்டதை பற்றி பிரச்சனை இல்லை, வெண்பா குட்டி தப்பிச்சிட்டால அதுவே போதும். அந்த நிஷா கிட்ட மாட்டினா அதுக்கப்புறம் என்ன நடக்குமோ தெரியல. ஏற்கனவே அவளுக்கு நிறைய நாங்கள் ப்ராஜெக்டெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம், அதில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த குழந்தைங்களும் சரி அந்த பேரண்ட்ஸும் சரி. அதையெல்லாம் நினச்சியும் இப்போ வெண்பா மேலே நீங்கள் வச்சிருக்கிற பாசத்தை நினச்சியும் தான் இந்த இதை வந்து நாங்கள் கைவிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி சரி, இப்போதைக்கு நீங்கள் தப்பிச்சிட்டீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். அந்த நிஷாவை நாங்கள் கையும் களவுமாக பிடிக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கேஸ்லேருந்து நீங்கள் வெளியே போயிடலாம். இல்லை இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்னா அடுத்த 5வது நிமிஷம் வந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல சொல்ல, ஐயோ மேடம் எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், இப்போவே நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான தயாராகிறோம், ஆனால் எங்களை வந்து ஜெயிலில் போட்டுறாதீங்க, நாங்கள் ஏதோ 5ஓ 10க்கோ பொழைச்சிட்ருக்கோம், இந்த வேலை அந்த வேலை பண்ணிக்கிட்டு எங்களை பழி வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க மேடம் அப்படின்னு சொல்ல, உங்களை பழி வாங்குறது என்னோடய எண்ணம் இல்லை, ஆனால் இந்த யார் செஞ்சாங்க என்ன எதுக்காக செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிஷாவை அப்போ ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க 2 பேர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக மேடம் கண்டிப்பாக நிஷாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், என்னை விடுங்க எப்போன்னு சொல்ல, சரி கொஞ்ச நேரம் தான் உனக்கு டைம், அதுக்குள்ளே வரல அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, நம்ம நிஷா வந்துக்கிட்டு பறந்து அடிச்சுக்கிட்டு ஃப்ளைட்டில் வரா. அடுத்த 1 ஹவரில் வந்து அங்கே சேர்ந்துட்டான்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன, இவங்க 2 பேரோட ஆட்டம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா மல்லியும் சரி நிஷாவும் சரி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை சண்டை போட்டு, அந்த சண்டையை பார்க்கறதுக்கு இந்த காட்ஸில்லாவோட சண்டை மாதிரி இருக்கும். ஆனாலும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால தான் எனக்கும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படா அடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அடிச்சிக்கவே இல்லை. ஏன்னா அங்கே புதுமண தம்பதிகளை வாழ்த்திட்டு இருக்காங்கல்ல, இப்போதைக்கு ஏதாச்சும் சண்டை போட்டு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் அதுக்கப்புறம் கோவிலோட ரெப்புடேஷன் கெட்டு போயிடும். அதுக்காக பொறுமையாக இருக்காங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறம் வந்து இருக்கிற எல்லாரும் கலைஞ்சி போனதுக்கப்புறம் டமால் டிமில் டமுக்கு டமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொழந்து கட்டுறாங்க. ஏன்னா இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே எங்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லி பறந்தடிச்சு போய் அந்த நிஷாவை கொத்தோடு தூக்கிட்டு வந்துடுறாங்க. அதோட ஆதாரத்தையும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.